பயம் என்கிற ஒரு இருள் இருக்கலாம். எனக்குள்ள பயமா இருக்குது. பயம் என்கிறது கொடிய இருள். எதை பார்த்தாலும் சிலருக்கு ரொம்ப பயமா இருக்குது. என்ன, எப்படி இதை நடத்த போறேன் என்கிற பயங்கரமான பயம். ஆனா கர்த்தர் அந்த இருளை வெளிச்சமாய் மாற்றுகிறார். நீ பயப்பட வேண்டாம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் உங்களுக்கு அருளுகிற அந்த வெளிச்சம் உங்களுக்குள்ளே இருக்கிற பயத்தை முற்றிலுமாய் எடுத்து போடும். ஆமென். எவ்வளவு பெரிய கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு பயத்தின் ஆவியே அல்ல, பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த ஜெபத்திலே கலந்து கொண்ட யார் பயத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, பயத்தோடு நடக்கிறார்களோ, நான் நம்புறேன் இந்த நாள் முடிகிறதுக்குள்ளே கர்த்தருடைய ஒரு வெளிச்சம் உங்கள் மேல் பிரகாசிக்கட்டும். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து கர்த்தர் உங்களோடு கூட.